இங்கே பார்த்தீங்களா கத்திரிக்காய் செடிங்க எப்படி இருக்குது பாருங்கள். முன்னாடி வந்து நாற்று நட்டுருக்காங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு இடத்த ஒதுக்கி இது ஃபுல்லாகவே கத்திரிக்காய் செடி. இது வந்து இப்போதைக்கு காய்ச்சதில்லை, கிட்டத்தட்ட 9 மாதமாச்சு. விதைக்காக எங்கள் அப்பா வந்து இந்த செடிங்களை விட்டுருக்காங்க. இந்த மஞ்சள் மஞ்சளாக இருக்கிறதெல்லாம் வந்து முத்தின கத்திரிக்காய் விதை நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி காய்ச்சிட்ருக்கிறது வந்து கசக்கும். ஃபைனலாக வந்து முத்தின செடிங்களில் காய்க்கிறது வந்து கசக்கும். இதை அப்படியே விட்டுருவாங்க. இந்த மஞ்சளாக இருக்கிறது ஃபுல்லாகவே வந்து ஓரளவுக்கு தேறிட்டு அதுலேயே காய விட்டு அதை எடுத்து அதையும் வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணியில் கையை வச்சு பிசைஞ்சு விட்டு அந்த விதைகள்லாம் நல்ல விதைகள்லாம் கீழே தண்ணி கீழே போயிடும். சொத்த விதைங்கள்லாம் மிதக்கும். அந்த மிதக்கிற விதையை வந்து தூக்கி போட்டுட்டு அந்த நல்ல விதைங்களை எடுத்து சாம்பல் இருக்குது இல்லைங்களா, அந்த சாம்பலில் வந்து அப்படியே பெரட்டிட்டு அதை வெயிலில் காய வச்சு விதைச்சிப்பாங்க. மிச்சம் இருந்துச்சு நிறையா இருந்துச்சுன்னா விற்றுக்கலாம். அப்படி இல்லைன்னாக்கா நம்ம வந்து அடுத்த வருஷத்துக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கனாக்க நெல் மாதிரியே தான் கத்திரிக்காயும் ஆயிடுச்சு. வருஷ கணக்கில் வந்து எல்லாமே காய்க்க ஆரம்பிச்சிட்டு எப்போவுமே கத்திரிக்காய் தேவை இருக்குங்கிறதுனால இப்படி தான் பருவம்லாம் மாறி போச்சு. 9 மாதமும் வந்து காய்க்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வருஷம் ஃபுல்லாகவே வந்து ஒரு செடி காய்ச்சி முடிச்சதுமே விதைச்சிட்றாங்க. அந்த மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நாட்டு ரகங்கள் தான். நாட்டு ரகம் வந்து ரொம்ப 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 நல்லதுங்க. வெறும் எருவு போட்டு எதுவுமே உரமெல்லாம் வைக்காம அப்படியே பாதுகாத்து அந்த கிராமத்தில் இருந்து அது வளர்க்குறவங்களுக்கு அது தெரியும். இது ஃபுல்லாகவே வந்து எங்கள் அப்பாலாம் வந்து இந்த பஞ்சகாவியம், இந்த மாட்டு சாணம், மோர் இதுதான் ஃபுல்லாகவே இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த நாட்டு ரகத்தை வந்து பார்த்து பார்த்து வருஷ கணக்கில் மாற்றி மாற்றி விதைச்சிக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. அவ்வளோ காய்ச்சிருக்குங்க இது ஃபுல்லாகவே. அதனால் நெல் எப்படி நமக்கு முக்கியமோ அது மாதிரி கத்திரிக்காய் நாட்டு விதைங்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. முடிஞ்சால் இதை வந்து பாதுகாத்து கொண்டுக்கிட்டு போங்க.